எபிரேயர் ஆறு பதினெட்டு சொல்லுது, நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி எவ்வளவும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். ஆஹ் நமக்கு முன் ஒரு நம்பிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆஹ் நாம் வந்து ஆஹ் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைவோம் என்ற வார்த்தையை நம்ம படிச்சிருக்கோம், சரிங்களா? அந்த மகிமைக்குள் நாம் கடந்து வர வேண்டும். ஸோ என்ன நம்பிக்கை அப்படின்றப்ப தீத்து ரெண்டு பதிமூணு சொல்லுது, நாம் நம்பியிருக்கும் ஆனந்த பாக்கியத்திற்கும் மகா தேவனும் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்திருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அப்ப தே நாம் வந்து ஆஹ் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்ல வார்த்தை படிச்சிருக்கோம். அது மாதிரி வந்து மகிமையின் பிரசன்னம். இப்ப வந்து இந்த மகிமையின் பிரசன்னத்தை, கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னத்தை நமக்குள்ள பார்க்கணும் அப்படின்னா அவர் வந்து கிருபையாய் பிரசன்னமானார் பாருங்க. அதை நாம் முற்றிலுமாய் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த மகிமைக்குள் நாம் கடந்து செல்ல முடியும். ரெண்டு தீமோத்தேயு ஒண்ணு பத்து சொல்லுது, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டப்பட்டுள்ளது. என்னது? அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் வெளியரங்கமாக்கினார். அப்ப கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. அப்ப இயேசு இந்த உலகத்திற்கு வந்து பிறந்து ஆஹ் மரித்து உயிரோடு எழுந்ததுனால நமக்கு வந்து கிருபையாக அவர் பிரசன்னமானார். அந்த கிருபை நமக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஸோ அந்த கிருபையினால நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா, அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் வெளியரங்கமாக்கினார். ஸோ இதை எந்த அளவுக்கு நாம் வந்து அறிந்து கொள்கிறோமோ, இதில் நாம் பரிபூரணப்படுகிறோமோ, அப்பதான் நம்ம வந்து அந்த மகிமையின் பிரசன்னத்திற்குள்ள நாம் கடந்து செல்ல முடியும். இப்ப இந்த இடத்துல எபிரேயர் ஆறு பதினெட்டுல படிச்ச மாதிரி நமக்கு வந்து அடைக்கல பட்டணம். அடைக்கல பட்டணம்னா என்ன? ஒரு மனிதன் வந்து உயிருக்கு பயந்து எதிரிகள் ஆஹ் தன்னை துரத்திட்டு வர்றப்ப உயிருக்கு பயந்து ஓடி வந்து அந்த பட்டணத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான்னா அவனை அவனை துரத்தி கொண்டு வந்த அவனுடைய எதிரிகள் வந்து திரும்பி போயிடுறாங்க. அவனுடைய உயிருக்கு அங்க வந்து உத்தரவாதம் கிடைக்குது. அதே போலதான் இன்றைக்கு உலகத்துல வந்து பலவிதமான இருளும் மரணமும் மரண பயங்களும் சூழ்ந்திருக்கிற இந்த நாட்களை நமக்கு அடைக்கல பட்டணம் யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான், சரிங்களா? ஸோ அந்த அடைக்கல பட்டணத்திற்குள் நாம் வந்து ஓடி வந்த நமக்கு, அப்ப கிறிஸ்துவுக்குள் வந்த நமக்கு ரெண்டு மாறாத விசேஷங்களினால் ஆறுதல் உண்டாகும்படி செய்திருக்கிறாரா. என்ன ரெண்டு மாறாத விசேஷங்கள்? இதுதான். கிறிஸ்து த மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் வெளியரங்கமாக்கினார். இது ரெண்டு மாறாத விசேஷங்கள்.
நிறைய இடத்துல அவர் சொல்லியிருக்கார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஜீவன் அழியாமை, அழி அதாவது மரித்தவர்கள் அழியாமல் உயிரோடு எழுந்திருக்கிறது, அதுதான் வந்து இங்க வந்து அழியாமை. ஸோ ஜீவனும் அவர் உயிர்த்தெழுதலுமாய் இருக்கிறார். ஸோ இந்த ரெண்டு நாள நமக்கு வந்து நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி செய்திருக்கிறாராம். அப்ப இந்த உலகத்துல வந்து எங்கு பா ஒரு பயம், அதாவது நம்மளுடைய உயிரை குறித்த பயம், மரண பயம் மனிதனை பற்றி இருக்கிறது. அது எதுவாக இருக்கலாம், ஆஹ் வியாதியை குறிச்சதா இருக்கலாம். இப்ப பாருங்க, கொள்ளை நோய் குறிச்சதா இருக்கலாம், கொரோனாவை குறிச்சதா இருக்கலாம், ஃபினான்ஸை குறிச்சதா இருக்கலாம், யுத்தங்கள், செய்திகள், பலவித கா காரியங்களை கேட்கும் பொழுது மனிதனுக்குள் ஒரு பயம் வருகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரண பயம். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த அடைக்கலப்பட்ட கிறிஸ்துவுக்குள் நாம் ஓடி வரும் பொழுது, இந்த அதாவது நம்மளுடைய ஜீவனை காத்து கொள்ளும்படியாக கிறிஸ்துவுக்குள் வரும் பொழுது, ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் வரும்பொழுது ரெண்டு விஷயத்தினால நமக்கு நிறைந்த ஆறுதல் உண்டாகிறது. அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் வெளியரங்கமாக்கினார். ஸோ நமக்கு ஒரு தைரியம் வருது, இந்த உலகத்துல எனக்குள்ள அவருடைய ஜீவன் இருக்கும் பொழுது இந்த கொள்ளை நோய் என்னை கொண்டு போக முடியாது. அப் அப்படி ரெண்டாவது இது, மரித்தாலும் நாம் வந்து அழிவில்லாமல் உயிரோடு எழுந்திருப்போம். ஸோ நம்மளோட ஜீவனை குறித்து பயமே கிடையாது. என்ன நடந்தாலும் நாம் அவரோடு தான் இருக்க போகிறோம் என்ற அந்த ஒரு நம்பிக்கையும் ஆறுதலும் நமக்கு கிடைக்கிறது. ஸோ இந்த அதிகாரத்திலே பார்த்தீங்கன்னா எபிரேயர் ஆறு ஒன்று ரெண்டுமே சொல்லுது, ஆஹ் விசுவாசம், ஞானஸ்தானம், நம்பிக்கை, மனம் திரும்புதல், ஆஹ் நியாயத்தீர்ப்பு, இதையெல்லாம் வந்து பேஸ்மெண்ட் தான், அஸ்திபாரம். இதை விட்டு நீங்க வந்து பரிபூரணராகும்படி கடந்து போங்கள் அப்படின்னு சொல்றார். ஸோ பரிபூரணம் எங்க இருக்குன்னா, அப்ப கிறிஸ்துவுக்குள் ஓடி வந்த நாம் அவர் நமக்குள் ஜீவனாய் ஆஹ் ஒளியாய் இருக்கும் பொழுது அந்த ஜீவனை குறித்தும் அவருடைய அவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிற அந்த கிருபையினால் கிடைத்த ஜீவனையும் அழியாமையும் நாம் ஆழமாய் யோசித்து பார்த்து தியானித்து அதை எந்த அளவுக்கு நாம் நமக்குள் பெற்றுக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பரிபூரணத்திற்குள் நாம் கடந்து செல்கிறோம். அதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அப்ப அடுத்த வசனம் ஆறு பதினெட்டு சொல்லுது, அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. ஸோ அந்த மகிமையின் பிரசனத்துக்கு தான் நம்ம வந்து காத்து கொண்டிருக்கிறோம். உம் தேவனுடைய மகிமையின் பிரசனத்துக்கு நாம் காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த நம்பிக்கை, அந்த மகிமையின் பிரசனத்துக்குள்ள போவோம் என்ற அந்த நம்பிக்கை வந்து நமக்கு என்ன பண்ணுதுன்னா, அந்த திரைக்குள்ள போகுவதற்கு ஆத்தும நங்கூரமா இருக்கிறது. அப்ப அந்த மா திரைக்குள்ள போகிறது, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடைய மாம்சத்தின் திரை கிழிக்கப்பட்டதுனால அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நாம் வந்து தைரியமா நம்ம போய் நிக்கிறோம். அவருடைய ரத்தத்தினால் நமக்கு தைரியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு கிரயத்தை, ஒரு மேன்மையான பொசிஷன் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? ஸோ இருபதாவது வசனம் சொல்லுது, நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராக நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். ஸோ அந்த திரைக்குள் பிரவேசித்து அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போகும்போது அங்க என்ன இருந்தது? அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள அந்த மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் அந்த பத்து கட்டளைகளும் அடுத்தது வந்து ஆரோனுடைய துளிர்த்த கோலும் அங்க இருக்கு பாருங்க. அப்ப அந்த தேவ பிரசன்னத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் ரெண்டு விஷயத்த ஆண்டவர் நமக்கு சொல்றாரு. அந்த உடன்படிக்கைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், அந்த மன்னா வந்து கெட்டு போகக்கூடியது. ஆனால் தேவ பிரசன்னத்துக்குள்ள அந்த இருக்கிறதுனால அது கெட்டு போகல, அதுதான் ஜீவன். அந்த கோல் பாருங்க, அது வெட்டப்பட்டு மரித்து போன ஒரு கோல் தான். அது ஆரோனுடைய கோல் திரும்ப துளிர்த்தது, அது உயிர்த்தெழுதல். அது பாருங்க, அந்த இடத்துலயும் தேவ பிரசன்னத்துல இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனும் உயிர்த்தெழுதலுமாய் இருக்கிறார். அந்த பழைய உடன்படிக்கை அந்த பெட்டின்றது கிறிஸ்துவனுடைய அந்த நிழலாட்டத்தை நமக்கு காண்பிக்கிறது. அவரதே கிறிஸ்து தான் நமக்கு உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார். அந்த மன்னா என்றது வந்து ஒரு நாள்ல கெட்டு போயிடும். ஆனா அந்த அந்த பிரசன்னத்துக்குள்ள இருக்கிறதுனால அந்த மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் இருக்கு, அது ஜீவனை நமக்கு காண்பிக்கிறது. அந்த கோல், துளிர்த்த கோல், வெட்டப்பட்ட கோல், மரித்து போன அந்த கோல் மீண்டும் தேவ பிரசன்னத்துல துளிர் விடுகிறது. ஸோ அது உயிர்த்தெழுதல். அப்ப கிறிஸ்து என்றால் நமக்குள் ஜீவனாயும் உயிர்த்தெழுதலுமாக இருக்கிறார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின பரிசுத்தாவி நமக்குள் இருக்கும் பொழுது சாவுக்கு ஏதுவான நம் சரீரங்கள் உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஸோ எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு மகா பெரிய ஒரு விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷத்தை ஒரு மகிமையின் பிரசன்னமாக அதற்குள் கடந்து செல்லும்படியாக நமக்கு ஆண்டவர் கிருபையாக இந்த காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஸோ அப்ப இன்றைக்கு திரும்ப திரும்ப இன்றைக்கு உலகம் வந்து பலவித குப்பைகளை பேசி கொண்டிருக்கிறது. ஆனால் சபையும் விசுவாசிகளும் ஊழியர்களும் திரும்ப திரும்ப தேவனுடைய இப்படிப்பட்ட மகிமையான காரியங்களை பேசவும், அவருடைய கிருபையில் நாம் வளரவும், அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை ஜீவனை பேசவும், அதையே நோக்கி பார்க்கவும் தான் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். ஸோ அவருடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கு நாம் அந்த ஆனந்த பாக்கியத்திற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில தேவனுடைய மகிமையின் பிரசன்னம் வெளிப்படணும். இந்த உலகம் இப்படி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தேவனுடைய ராஜ்யம் முழுமையாய் வரும்பொழுது பரலோக ராஜ்யத்திற்கு ஆண்டவர் ஜெபிச்சது போல, பிதாவே உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக என்று அவர் ஆசையா ஜெபித்து விட்டு போனார். ஸோ அந்த காரியம், அதற்கான அத்தனை காரியங்களும் நமக்காக செய்து முடித்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு ஊழியர்களும் சபைகளும் சபையில் இருக்கிறவர்களும் விசுவாசிகளும் அசுத்தத்தையும் பாவங்களையும் கா அதாவது அந்த உலகத்தின் அழிவுகளையும் நாம் பேசிக்கொண்டிராதபடிக்கு தொடர்ந்து நாம் அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி பண்ணியிருக்கிற மகிமையான காரியங்களை காணும்படியாக அவர் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஜீவனை, இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நாம் எந்த அளவுக்கு சுதந்திரித்து நம் இருதயத்தில் நாம் ஆழமாய் அதை வைத்துக் கொள்கிறோமோ நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த ஜீவன் வெளிப்படும். சிலுவையில நமக்கு விரோதமாக இருந்த கையெழுத்தை அவர் குலைத்து போட்டார். அதை நடுவிலிராதபடிக்கு எடுத்து ஆணி அடித்து அதை சகல அதிகாரங்களையும் துரைத்தனங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி வெற்றி சிறந்திருக்கிறார். ஸோ நமக்கு அதனால் அவருடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து போட்டார், மரணத்தை பரிகரித்து கொண்டார், ஜீவனையும் அழியாமையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவராகிய கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கணும். அவரை பற்றி யோசிக்க, அவரை தியானிக்க, அவரை பற்றி பேச, அவர் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிற கிருபையாய் கொடுத்திருக்கிற இந்த ஜீவனுக்குரிய இந்த காரியங்களை நாம் யோசித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்துல ஆஹ் அவருடைய மகிமையின் பிரசன்னம் சீக்கிரத்தில் வெளிப்படும். ஸோ நம்ம கையில தான், நம்மளுடைய இருதயத்துல தான் இது இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆத்துமா அவரை பற்றி அறிகிற அறிவில் நாம் வளரும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தில் தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தை நாம் சீக்கிரத்துல பார்க்க முடியும். அவருடைய கிருபையின் ஆஹ், பிரசன்னத்தில் நமக்கு கிடைத்திருக்கிற அந்த ஜீவனையும் அழியாமையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நிச்சயமாக அவருடைய மகிமைக்குள் நாம் கடந்து செல்வோம். மனம் புதிதாகிறதுனாலே நாம் மறுரூபமாகுங்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி நம்மளுடைய மனது என்ற ஆத்துமா திரும்ப திரும்ப தேவனுடைய கிருபையையும் அவருடைய உயிர்த்தெழுந்த வல்லமையும் ஜீவனையும் நாம் யோசித்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நாம் அந்த மகிமையின் பிரசன்னத்தை நாம் சீக்கிரத்தில் காண முடியும். ஆஹ் மகிமையின் மேல் மகிமை அடைந்து நாம் மறுரூபம் ஆவோம் என்ற வார்த்தையின்படி சபையானது மகிமைக்குள் கடந்து செல்லும்படியாக இந்த நாட்களில் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென், ஆமென்.